தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் உறுப்பினர் சேர்க்கை முகாம் மாவட்ட வாரியாக தமிழகம் முழுவதும் நடத்த சொல்லி தலைமை கழகத்திலேருந்து அறிவிப்பு வந்திருக்கு. இதுக்கு ஒன்றியம், நகரம், பேரூர் கழகம், பகுதி கழகம், வட்டம், ஊராட்சி கிளைக்கழகம் சார்பில் இருக்கிற அத்தனை பேரும் இதில் கலந்துக்கிட்டு அந்த உறுப்பினர் சேர்க்கையில் நம்ம கட்சிக்கு அதிகளவு உறுப்பினர் சேர்க்கணுங்கிற ஒரு நோக்கத்தோடு இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெறுது. இது ஒரு சிலருக்கு எப்படி சொல்கிறது, ஏப்பா டிவிகேவோ என்டிகேவோலாம் உறுப்பினர் சேர்க்கை நடந்துட்டுருக்காங்க, எல்லாம் அங்கே சேருவாங்களா இங்கே சேருவாங்களா, நீங்கள் என்னப்பா காமெடி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கலாம். இது உங்களுக்கான செய்தி இல்லை. ஏதோ ஒரு இடத்துல ஒரு கடைக்கோடி தொண்டனாவது கேப்டனுக்காக நான் கட்சியில் சேர்ந்து வேலை செய்யணும்னு ஒரு ஆர்வம் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் எடுத்துக்காட்டால் நானே இருக்கேன், எனக்கே கட்சியில் சேரணும்னு ஆசை. ஆனால் யாரை பார்க்குறது, எப்படி பார்க்குறது, யாரை பார்த்தா கட்சியில் சேர்த்துக்குவாங்க, உறுப்பினர் கார்டு எப்படி வாங்குறது, இதெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டு நிறையா பேர்த்த பார்த்து அவங்கள யார் இருந்தாலும் நம்ம கட்சிக்காரங்க, அதாவது தேசிய முற்போக்கு திராவிட கட்சிக்காரங்கன்னு தெரிஞ்சுன்னா போய் கேட்டுருவேன், நான் கட்சியில் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ஒரு மாதிரி நினச்சிக்குவாங்க, சரி. ஆனால் அப்படி இருந்து எப்படியோ கட்சியில் ஜாயின் பண்ணி இப்போது கட்சியில் இருக்கேன். அந்த மாதிரி ஏதோ ஒருத்தருக்காவது இந்த செய்தி போய் சேரும். அந்த முகாமில் கலந்துக்கிட்டு இப்போது ஒன்றும் இல்லை, கேப்டன் நல்லா இருக்கும்போதே ஒரு சந்தை, அந்த சந்தையில் நான் வந்து போயிட்டுருக்கேன். எனக்கு கையில் கேப்டன் பேர் பச்சை குத்தணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஃபஸ்ட்டு இப்போ குத்திருக்கேன். இருந்தாலும் அது கேப்டன் மறைவுக்கு அப்புறம் தான். கேப்டன் முன்னாலேயே இப்போ குத்தணும்னு ஆசை. ஆனால் அது வலிக்குமா எப்படி என்ன ஏதுன்னு இதெல்லாம் தெரியாது. ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னா, போய் பச்சை குத்துறவங்ககிட்ட போய் பக்கத்தில் நின்று பார்த்துட்டே இருப்பேன். அதை எப்படி இது பண்ணுறாங்க, வலிக்கு எப்படி தாங்கிக்கிறாங்க, அது மாதிரிலாம். அப்படி இருக்கும்போது எதர்ச்சியாக ஒரு வாட்டி நான் போகிற ஒருத்தர் வந்து கேட்டிருக்காரு, கேப்டனுங்கிற பேர் பச்சை குத்துறதுக்கு எவ்வளோ அப்படின்ட்டு. ஒரு 300 ரூவா சொன்னாங்க, 100 ரூவா குத்துவியான்னு கேட்டிருக்காங்க. சத்தம் போட்டுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவர் சத்தம் போட்டு வந்துட்டார். அப்போ நான் போய் என்னண்ணா அப்படின்னா, இல்லைப்பா இது மாதிரி கேப்டன் பச்சை குத்தணும்னு ஆசை, கேட்டால் 300 ரூவா சொல்கிறாங்க, 4 எழுத்து 300 ரூவா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவர்கிட்ட பேச பேச அவர் வந்து தீவிர கேப்டன் ரசிகர், கேப்டன் அதாவது தொண்டராக இருக்கார். ஆனால் கட்சியில் இல்லை. கட்சியில் சேர்றதுக்கு யாரை பார்க்கணும், எப்படி பார்க்கணும் ஒன்றும் தெரியல. அவர் என்கிட்ட கேட்குறாரு, யாரை பார்த்தா கட்சியில் சேர்த்துக்குவாங்க அப்படின்ட்டு. எனக்கும் அவ்வளோக்கு அது எதுவும் தெரியல அப்போது. இப்போது எதுவும் தெரியாது, இருந்தாலும் அப்போது எதுவும் தெரியல. நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி, ஆனால் இது மாதிரி எங்கள் ஒன்றியத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க, நீங்கள் வேணால் அப்படி வேணால் கான்டாக்ட் பண்ணி உங்கள் ஊரில் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி பேசினேன். ஆனால் நான் நம்பரில் கொடுத்தேன், அவர் அதுக்கப்புறம் காண்டாக்ட் பண்ணல. ஆனால் ரொம்ப உயிர் தொண்டன், கையில் பச்சை குத்தணும்னு ஆசைப்படுறாருன்னு பார்த்துக்கோங்களேன். இன்றைக்கி இப்போது கேப்டன் மறைவுக்கப்புறம் நிறைய பேர் குத்திருக்காங்க. இருந்தாலும் அவர் கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாலேயே அதை பார்த்தாரு. ஆனால் அவரால் கட்சியில் சேர்ந்து செயல்பட முடியல. இப்போ வரைக்கும் நான் அவர் அதுக்கப்புறம் பார்த்ததில்லை அந்த ஏரியாக்குள்ளாரி. அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு இடத்துல கேப்டனுக்காக இந்த கட்சியில் சேர்ந்து கட்சியில் வேலை செய்யணும்னு ஆசை இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா ஒரு மாவட்ட செயலாளர் போய் நேரடியாக பார்த்து, இந்த மாவட்ட செயலாளர்ன்ட்டே இல்லைங்க, ஒரு கிளை செயலாளர் கூட நம்ம போய் அணுகணுன்னா அவங்களுக்கு ஒரு வேலை இருக்கும். நம்ம போகிற நேரத்துக்கு அவங்களுக்கு ஃப்ரீயாக இருக்காது. சரி நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது சொல்லுங்கள் ஜாயின் பண்ணிக்கிறேன்னாலும் அதுக்கு கொஞ்சம் தாமதமாகும். அப்படி இருக்கும்போது இது ஒரு முகாம் மாதிரி போட்டு நடத்துகிறாங்க. இது ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யாராவது சேரக்கு விருப்பப்பட்டவங்க அவங்கவுங்க மாவட்டத்தில் இந்த முகாம் நடக்கும். இந்த முகாமில் போய் நம்ம சேர்ந்து நம்ம கட்சியை வலுப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு அப்டேட் மாதிரி. இது எப்போ நடக்குதுன்னா ஏப்ரல் 7ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி மட்டும். இதில் எந்த நாள் வேணால் போடுவாங்க. இந்த நாளுக்குள்ளார நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் டைம் இருக்குது. இந்த 15 நாளுக்குள்ளார ஒவ்வொரு மாவட்ட வாரியாகவும் உறுப்பினர் சேர்க்கை நடக்குது. இதில் ஜாயின் பண்ணி நம்ம கட்சியை வலுப்படுத்தி சிறப்பான முறையில் மேலும் வலுப்படுத்தணுங்கிற ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இது ஒன்று வந்து எப்படி சொல்கிறதுன்னா, புதுசாக கட்சியில் ஜாயின் பண்ணுறதுக்கு இது அதை இப்போ எனக்குள்ள ஆர்வம் இருக்குன்னா நான் போய் ஜாயின் பண்ணுறதுக்கு. ஒன்றே ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம கட்சி சார்ந்த நம்ம இப்போ நான் இருக்கேன்னா என்ன கட்சியில் இருக்கேன், நான் ஒரு உறுப்பினராக இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். நான் என்ன பண்ணணும்னா, என்னை சார்ந்து கட்சி இல்லாத ஒருத்தரை, எனக்கு தெரிஞ்சவரை, மற்ற கட்சிக்காரங்களாகட்டும் இல்லை எந்த கட்சியும் சாராதவங்களாகட்டும், யாரோ ஒரு ஆள் ஒரு நபரை கூட சேர்ந்து ஜாயின் பண்ணி விட்டால் இன்னும் கொஞ்சம் நம்ம கட்சி வளர்ச்சி அடையும். அதுக்கான முயற்சி இது ஒரு சிறு முயற்சி தானே. நான் இருக்கேன், என் கூட சேர்ந்து இன்னொருத்தரை ஜாயின் பண்ணி விட்டால் அது ஒரு டெவலப்மெண்ட்ஸ் மாதிரி தானே. அதுக்கான ஏற்பாடுகளை நம்ம கட்சியில் இருக்கிறவங்க நம்ம பண்ணணும். இது ஒரு தாழ்மையான வேண்டுகோளை வச்சு நன்றி, வணக்கம். இது ஒரு சின்ன அப்டேட்டு, இது ஒரு நல்ல செய்தியாக இருக்கும். ஏன்னா எங்கோ இருக்கிற ஒரு கடைக்கோடி தொண்டனுக்கு எப்படி கட்சியில் ஜாயின் பண்ணி வேலை செய்யணும்னு தெரியாதுல்ல. அதனால் முடிஞ்ச மட்டும் நம்ம கட்சியில் இருக்கிறவங்களும் எக்ஸ்ட்ரா உறுப்பினர் ஜாயின் பண்ணுறதுக்கான வேலையை முன்னெடுப்போம். நன்றி, வணக்கம்.